Hi boys and girls, welcome to.
Hi boys and girls, welcome to ABC Little Learners. Hi ma, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
Hi Pranav. என்ன நீயே சொல்லு
Parts of a body.
பார்க்கலாமா? இந்த பையனோட இமேஜ் இருக்கா?
நான் சொல்லட்டுமா எல்லாம்?
இதுல எல்லாம் சொல்ல வேண்டாம், நம்ம உள்ள டீட்டெயில உள்ள போய் பார்க்கலாம்.
பாதி பாதி சொல்றேன்.
இதுல கொஞ்சம் மட்டும்
முடி, தலை.
போதும். இதுல பார்க்கலாம்.
ஓகே.
இப்ப தலைய பத்தி, தலையில என்னெல்லாம் இருக்கு பார்ட்ஸ்ன்னு பார்க்கலாம்.
முடி, தலை, நெற்றி.
முடி இருக்கு, தலை, நெற்றி, நெத்தி இருக்கு. ஓகேவா? அடுத்தது ஒரு பையன் இங்க பாரு, இந்த பையனோட இமேஜ்ல தெரியுது, முடி தெரியுது, நெத்தி எல்லாம் தெரியுதா?
நெற்றி தான் உண்மையான பேர்.
அடுத்தது
புருவம் அப்படின்னா என்னது?
புருவம். புருவம்னா கண்ணுக்கு மேல இருக்குல்ல முடி, அதுதான் புருவம், ஐப்ரோஸ். ஓகே. அடுத்தது கண் இமை, கண் விழி.
அப்படின்னா கண்ணுல இதுவா?
கண் இமைனா கண்ணுல இருக்க முடி. ஆமா, இதுல தெரியுது பாரு, கண்ணுல இருக்க முடிதான் கண் இமை. அடுத்தது இதுல ஈஸியானது மூக்கு, காது, வாய்.
காது, வாய்.
இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்ல?
வாயை மூக்கு காட்டுறாங்க பாருங்க.
ஆமா. உதடுகள், பற்கள்,
உதடுகள், நாக்கு.
நாக்கு.
ஏன் தெரியுமா நாக்குன்னு பேர் வச்சாங்க? ஏன்னா ஒன்று தானே இருக்கு.
ஆமா, அதனாலதான் நாக்குகள்னு சொல்லல. கரெக்ட்.
கன்னம், தாடை,
கன்னம், சீக்ஸ், தாடை, சின், கழுத்து,
கழுத்து.
நெக். ஓகேவா?
காட்டுறாங்க பாருங்க.
ஆமா, அத தொண்டைன்னு கூட சொல்லுவோம்.
ஆமா. தோல்,
ஷோல்டர், மார்பு, செஸ்ட், கை, ஹேண்ட்ஸ்.
மார், கை.
ஓகேவா? குட்டி பையனை அவங்க அப்பா பார் ஷோல்டர்ல உட்கார வச்சிருக்காரு, தோல்ல.
எங்க? ஆமா, கை.
இப்ப கையில பாக்கலாம். நம்ம கையில என்னெல்லாம் இருக்கு? கை, முழங்கை, மணிக்கட்டு, வாட்ச் கட்டுறல்ல அதான் மணிக்கட்டு.
மா.
அப்புறம் ஃபிங்கர்ஸ், விரல்கள். மொத்தம் எத்தனை விரல்கள் இருக்கு Pranav?
10.
கரெக்ட். இப்போ கீழே பார்க்கலாம்.
இடுப்பு, கால், பாட்டம், பத்தம், பாதம்.
இடுப்பு, கால், பாதம், ஃபுட்.
தெரியாம தப்பா சொல்லிட்டாங்க வசங்கள்.
அடுத்தது தொடை.
தொடை,
இந்த முட்டி இருக்குல்ல அதான் முழங்கால். அதுக்கு கீழே கணுக்கால்.
கணுங்கால், கணுக்கால்.
இதோ காட்டுறாங்க பாருங்க, கணுக்கால்.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய வீடியோ வரும், மோட்டிவேஷன் ஆகும்.